அரிசி வகைகளில் மிக பிரபலமாக மிக பிரசித்தமாக இருக்கக்கூடிய அரிசியாக இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் அறுவை சிகிச்சைக்கு பிறகும் ஏன் புற்றுநோயாளிகளுக்கு கூட மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாகத்தான் இன்றைக்கு நம்முடைய மருத்துவ உலகம் பார்க்கிறது. ஏன்னா இவங்க யாருக்குமே நிறைய உணவுகள் சாப்பிடுகின்ற சக்தியும் இருக்காது. அதே போல ஊட்டச்சத்து குறைபாடுகளும் உடல் சோர்வும் பலவீனமும் மிகுதியாக இருக்கிறத பார்க்கணும். விளையாட்டுத்துறையில வெற்றியாளராக மாற வேண்டும் அப்படிங்கிற ஆசை நம்மில் நிறைய பேருக்கு உண்டு. ஆனால் அந்த வெற்றியை அடைவதற்கு என்ன உழைப்பு இருந்தாலும் கூட உடலுக்கு தேவையான சக்தி இருந்தால் மட்டும்தான் நம்மால் வெற்றியை அடைய முடியும். சர்க்கரை நோயுடைய அதீத தாக்கத்தால் என்னுடைய உடல் எடை குறைந்து போய் சமூகத்தில் பார்ப்பவர்கள் அனைவருமே என்னை பார்த்து என்ன உடம்பு ரொம்ப மோசமா இருக்கீங்க அப்படின்னு கேட்கக்கூடிய கேள்விகள் நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கும் யூடியூப் நேயர்களுக்கும் உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உணவே மருந்து. உணவை கொண்டு ஆரோக்கியமான வாழ்க்கையை நாம் எவ்வாறு வாழலாம் அப்படிங்கிறதையும், சாப்பிட்ற உணவு எவ்வாறு நம் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வையும் தான் நம்ம தொடர்ந்து பேசிட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கு அரிசி வகைகளில் மிக பிரபலமாக மிக பிரசித்தமாக இருக்கக்கூடிய அரிசியாக இருக்கக்கூடிய காட்டு யானம் அப்படிங்கிற அரிசியை பற்றி தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இந்த காட்டு யானம் அப்படிங்கிறது இன்றைக்கு குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் அறுவை சிகிச்சைக்கு பிறகும் ஏன் புற்றுநோயாளிகளுக்கு கூட மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாகத்தான் இன்றைக்கு நம்முடைய மருத்துவ உலகம் பார்க்கிறது. ஏன்னா இவங்க யாருக்குமே நிறைய உணவுகள் சாப்பிடுகின்ற சக்தியும் இருக்காது. அதே போல ஊட்டச்சத்து குறைபாடுகளும் உடல் சோர்வும் பலவீனமும் மிகுதியாக இருக்கிறத பார்க்கணும். அப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய நோய்த்தன்மையை குறைத்து உடலை ஆரோக்கியப்படுத்த வேண்டும் அப்படின்னு வரும்போது காட்டு யானம் அரிசியை உணவாக நம்ம பயன்படுத்த ஆரம்பித்தாலே உடல் அசதி நீங்கி போய் உடல் உறுதி அடைவதை பார்க்க முடியும். இன்றைக்கு ஸ்போர்ட்ஸ் விளையாட்டுத்துறையில வெற்றியாளராக மாற வேண்டும் அப்படிங்கிற ஆசை நம்மில் நிறைய பேருக்கு உண்டு. ஆனால் அந்த வெற்றியை அடைவதற்கு என்ன உழைப்பு இருந்தாலும் கூட உடலுக்கு தேவையான சக்தி இருந்தால் மட்டும்தான் நம்மால் வெற்றியை அடைய முடியும். அந்த வெற்றியை நாம் மீட்டெடுக்க வேண்டும், வெற்றியாளராக நாம் திகழ வேண்டும் அப்படின்னு வரும்போது உடல் உறுதிங்கிறது அந்த இடத்துல ரொம்ப முக்கியமானது. உடல் உறுதியை அதிகப்படுத்த, உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள, நீண்ட காலம் இளமையாக இருக்க, நாம் செய்கின்ற வேலை அதிக உடல் உழைப்பு இருக்கக்கூடிய வேலையாக இருக்கும்போது அந்த உடல் உழைப்புக்கு ஏற்ற சக்தியை உணவிலிருந்து நாம் பெற்றுக்கொள்வதற்கு இந்த காட்டு யானம் மிகச்சிறந்த ஒரு உணவுன்னு சொல்லலாம். இன்றைக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் ஸ்போர்ட்ஸ் விளையாட்டில் அதிக ஆர்வத்தோடு இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஊட்டச்சத்து உணவுகள் கொடுப்பது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இந்த காட்டு யானம் அரிசியை உணவாக கொடுத்து பாருங்களேன், அவங்களுடைய ஆரோக்கியத்தில் அவ்வளவு பெரிய மாற்றம் வருவதை நாம் பார்க்க முடியும். எடை குறைதல் அப்படிங்கிறது இன்றைக்கு நிறைய பேருடைய விருப்பமாக இருந்தாலும் கூட எடை கூட வேண்டும் அப்படிங்கிறது இன்றைக்கு நம்மில் நிறைய பேருடைய மிகப்பெரிய விருப்பமாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். நிறைய பெண்கள், குறிப்பாக இளம் பெண்கள், திருமணத்திற்கு முன்பு அல்லது மேற்படிப்புக்காக வெளிநாடுகள் சென்று வந்த பிறகு திருமணத்திற்கு தயாராகும் போது, இன்னும் சில பேர் குழந்தை பிறப்புக்கு பிறகு, அறுவை சிகிச்சைக்கு பிறகு, கோவிட் பெருந்தொற்றால் ஆட்கொள்ளப்பட்டு உயிர் ஆபத்து ஏற்படுகின்ற நிலை வரை சென்று மீண்டு வந்த பிறகு உடல் எடை கூடவில்லைன்னு கவலைப்படுகின்ற, சர்க்கரை நோயுடைய அதீத தாக்கத்தால் என்னுடைய உடல் எடை குறைந்து போய் சமூகத்தில் பார்ப்பவர்கள் அனைவருமே என்னை பார்த்து என்ன உடம்பு ரொம்ப மோசமா இருக்கீங்க அப்படின்னு கேட்கக்கூடிய கேள்விகள் என் மனதை வருத்தப்படச் செய்கிறதுன்னு நினைக்கக்கூடிய ஆண்களும் பெண்களும் உணவில் இந்த காட்டு யானம் அரிசியை பயன்படுத்தினாலே அவர்களுடைய ஆரோக்கியம் மேம்படுவதை பார்க்க முடியும். காட்டு யானம் எடை மேம்பாடுன்னு சொல்லக்கூடிய உடல் எடையை அதிகரித்து உடலுக்கு தேவையான வனப்பையும் பொலிவையும் கொடுக்கக்கூடிய ஒரு அழகான உணவுன்னு சொல்லலாம். இன்றைக்கு சினிமா துறையில் இருக்கக்கூடிய நடிகர்கள், நடிகைகள் அவர்களுடைய உணவுல இந்த காட்டு யானத்தை மிக முக்கியமான உணவாக பயன்படுத்துகிறார்கள் அப்படிங்கிறது நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? அந்த வகையில இந்த காட்டு யானம் இன்றைக்கு உடல் எடை மேம்பாடுன்னு சொல்லக்கூடிய பொலிவான உடலமைப்புக்கும் இழந்த உடலை மீட்பதற்கும் மிகச்சிறந்த ஒரு உணவுன்னு சொல்லலாம். சிறுநீர் அகற்றின்னு சொல்லுவோம். இன்றைக்கு உடல்ல உருவாகக்கூடிய கழிவுகள் அனைத்துமே தண்ணீர் சார்ந்த கழிவுகளாக இருக்கிறத பார்க்கிறோம். இந்த தண்ணீர் சார்ந்த கழிவுகள் உடலை விட்டு வெளியேறும் போது உடல் புத்துணர்வு அடைந்து உடலுடைய இயக்கம் சீராகிறத பார்க்கிறோம். நம்முடைய வாசலில் இருக்கக்கூடிய ஒரு கழிவு நீர் செல்லக்கூடிய சாக்கடையில ஒரு அடைப்பு ஏற்பட்டால் அந்த தண்ணீர் தேங்குவது மட்டுமல்ல, அந்த இடமே துர்நாற்றம் இருக்கக்கூடிய இருக்க முடியாத ஒரு இடமாக மாறும்போது நம்ம உடம்புக்குள்ள தினசரி உருவாகக்கூடிய கழிவுகள் உடலை விட்டு வெளியேறவில்லை என்றால் தண்ணீராக தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகள் தண்ணீராக வெளியேறாமல் உடலுக்குள்ளேயே தேங்கி விடுமென்றால் நம்முடைய ஆரோக்கியம் எவ்வளவு மோசமாக இருக்கும் யோசிச்சு பாருங்க. இந்த ஆரோக்கியத்தை மீட்டெடுத்துக் கொள்வதற்கு நமக்கு உதவி செய்கின்ற உடலில் இருக்கக்கூடிய கழிவாக இருக்கக்கூடிய சிறுநீரை அகற்றி சிறுநீர் செயல்பாட்டை சீராக்குகின்ற, குறிப்பாக சிறுநீரக நோயால் அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு அந்த ஒரு உணவாகவே நோயிலிருந்து விடுபடுவதற்கும் நோயுடைய தன்மையை குறைத்து கொள்வதற்கும் உதவி செய்கின்ற ஒரு அருமருந்தாக இருப்பது தான் இந்த காட்டு யானம்னு சொல்லக்கூடிய அரிசியை சொல்லலாம்.
மருந்துகள், மாத்திரைகள், டயாலிசிஸ் சிகிச்சைகள்னு எதுல நீங்க இருந்தாலும் கூட இந்த காட்டு யானம் அரிசியை உணவாக பயன்படுத்தும் போது உடல்ல ஒரு புத்துணர்வு ஏற்படுவதையும், உடல் கழிவுகள் உடலை விட்டு வெளியேறுவதில் ஒரு புத்துணர்வு ஏற்படுவதையும் நிச்சயமாக நம்மால் பார்க்க முடியும். சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த அரிசி நல்லதா, கோதுமை நல்லதா, அல்லது திணை உணவுகள் நல்லதா, அல்லது எந்த வகையான பாரம்பரிய அரிசி முறைகள் நல்லதுன்னு பார்க்கும்போது காட்டு யானம் மிகச் சிறந்ததுன்னு சொல்லலாம். ஏன்னா சர்க்கரை நோயால் ஏற்படுகின்ற உடல் இழப்பையும், சர்க்கரை நோயால் ஏற்படுகின்ற உடலுடைய உறுதித்தன்மை குறைந்து போகின்ற நிலையையும் மாற்றி சர்க்கரை நோயையும் கட்டுப்படுத்தி இந்த நோயினால் ஏற்படுகின்ற பக்க விளைவுகளையும் மாற்ற வேண்டும் வரும்போது நமக்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய அருமருந்து எதுனா காட்டு யானம் அரிசி தான். நம்ம வீட்டில் யாரு சர்க்கரை நோயாளி இருந்தாலும் அவங்களுக்கு மதிய உணவாக அல்லது இரவு உணவாக அல்லது 3 வேளை உணவாக காட்டு யானம் அரிசியை முறையான உணவாக கொடுத்து பாருங்களேன். அவங்களுடைய ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவில் மேம்படுவது மட்டுமல்ல, அவங்களுடைய சர்க்கரை நோயுடைய தன்மை படிப்படியாக கட்டுக்குள் வருவது மட்டுமல்ல, பொலிவான உடலமைப்பையும் வலிமையான உடலமைப்பையும் மீட்டு கொடுக்க இந்த அரிசி உதவி செய்யறத நம்ம பார்க்க முடியும். எவ்வாறு சர்க்கரை நோய் உடல்ல மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துகிறதோ அதே போல இதய நோயும் நமக்கு நிறைய பாதிப்பை உருவாக்குறத பார்க்கிறோம். என்னுடைய தாயாருக்கு இதய நோய் இருந்தது, என்னுடைய தந்தையாருக்கு அல்லது மரபு வழியில நிறைய பேருக்கு இதய நோய் இருந்தது அப்படின்னு நினைக்கக்கூடிய இருக்கக்கூடிய குடும்பத்தில் இருப்பவர்கள் நாம் யாராக இருந்தாலும், ஏற்கனவே ஒரு முறை இதய நோயினால் நான் பாதிக்கப்பட்டு ஆகிவிட்டது, மீண்டும் இந்த நோய்த்தன்மை வராமல் தடுப்பதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிற புரிதலுக்காகவும் இந்த காட்டு யானத்தை உணவாக பயன்படுத்த ஆரம்பிங்க. இதய ஆரோக்கியம் மேம்படுவதையும், இதய நோய் நம் உடம்பை பீடிக்கும் போது ஏற்படுகின்ற சோர்வுகளும் படபடப்புகளும் நம் மீது நமக்கே தன்னம்பிக்கையற்று தனியாக செல்வதற்கு கூட பயம் இருக்கக்கூடிய நிலையில் இருந்தாலும் கூட இந்த அரிசியை உணவாக நம்ம பயன்படுத்தும் போது நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவதை பார்க்க முடியும். எலும்புகளுடைய திடத்தன்மைக்கும், எலும்புகளுடைய செரிமானத்திற்கும், மூட்டுகளுடைய பலத்திற்கும், மூட்டில் இருக்கக்கூடிய எண்ணெய் பசைக்கும், மூட்டில் இருக்கக்கூடிய குருத்தெலும்புகளுடைய வளர்ச்சி விகிதங்களுக்கும் மிகப்பெரிய அளவில் உதவி செய்கின்ற அருமருந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த காட்டு யானம் அரிசி தான். இந்த காட்டு யானம் அரிசியை நாம் முறையாக உணவாக பயன்படுத்தும் போது சிறு குழந்தை முதல் வயதானவர்கள் வரை தொடர்ந்து நம்முடைய உணவிலேயே ஒரு பகுதியாக இதை பயன்படுத்த ஆரம்பிக்கும் போது அவ்வளவு எளிதாக எலும்புகளுடைய பலவீனமோ அல்லது உடைதலோ ஏற்படாமல் இருக்கிறத பார்க்க முடியும்.
தொடர்ந்து ஒரு வாழ்வியல் முறையாகவே இதை நம்ம பயன்படுத்த ஆரம்பிச்சோம்னா நிச்சயமாக 60 வயதில் ஏற்பட போகின்ற மூட்டுகளுடைய தேய்மானத்தை கூட குறைத்து கொள்வதற்கும் நீண்ட காலமான எலும்புகளுடைய உறுதித்தன்மைக்கும் மிகப்பெரிய அளவில் உதவி செய்வதை பார்க்க முடியும். யாரெல்லாம் முடக்குவாத நோயினால் நீண்ட கால சிகிச்சையில் இருக்கிறீர்களோ, யாரெல்லாம் கவுட்டுன்னு சொல்லக்கூடிய ஆர்த்ரைட்டிஸ் நோயினால் பலமிழந்து இருக்கிறீர்களோ, முதுகுத்தண்டு சிரமத்திற்காக அறுவை சிகிச்சை, மூட்டு வலிகளுக்காக அறுவை சிகிச்சை செய்த பிறகு கூட ஆரோக்கியமான வாழ்வியல் முறைக்கு செல்ல முடியாமல் நாம் யாரெல்லாம் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறோமோ, நாம் அனைவருமே இந்த காட்டு யானம் அரிசியை உணவாக பயன்படுத்த ஆரம்பித்தாலே உடலுடைய ஆரோக்கியம் படிப்படியாக மேம்படுவதை நிச்சயமாக நாம் பார்க்க முடியும். மலச்சிக்கலும் செரிமானமின்மையும் இன்றைக்கு சமூகத்தில் மிகப்பெரிய நிகழ்வாக இருக்கிறத பார்க்கிறோம். இன்றைக்கு மலச்சிக்கலுக்கான மருந்துகளும் செரிமானத்திற்கான மருந்துகளும் சாப்பிடாத 50 வயதுக்கு மேற்பட்டவர்கள் யாராவது நம்ம கிராமங்கள்ல நகரங்கள்ல இருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா இல்லைன்னு தான் சொல்லணும். 30 வயதாகும் போதே திரிபலா சார்ந்த மருந்துகளை தினசரி மலம் கழிப்புக்காக நான் எடுத்துக்கொள்கிறேன்னு சொல்லக்கூடியவர்களும், காலையில் எழுந்து பசிப்பதற்கான மருந்தை நான் சாப்பிட்டால் மட்டும்தான் எனக்கு பசித்தன்மை இருக்கிறதுன்னு சொல்லக்கூடியவர்களும் இன்றைக்கு சமூகத்தில் அதிகமாகிக் கொண்டே போறதை நம்ம பார்க்கிறோம். மருந்துகளை சாப்பிட்டு பசிக்க வைத்து உணவுகளை சாப்பிட்டு அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் உடலில் சேருமா இல்லையாங்கிற புரிதலற்று இருக்கிறதும், குடலுடைய அலை இயக்கத்தை அதிகப்படுத்துவதற்கான வழிமுறைகளை செய்யாமல் பெருங்குடல் மலப்பையில் இருக்கக்கூடிய தசைகளை இலகு செய்து மலத்தை கழிக்கக்கூடிய மலமிளக்கிகளை மட்டும் சாப்பிடுவதும் வழக்கத்தை கொண்டிருப்பதும் நிரந்தரமாக நிறைய சிரமங்களை உடலில் ஏற்படுத்தக்கூடியதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ உணவை கொண்டே எவ்வாறு செரிமான மண்டலத்தையும் மலச்சிக்கலையும் நீக்க முடியும்னு பார்த்தீங்கன்னா அதற்கு இந்த காட்டு யானம் அரிசி ஒரு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். ஒரு கைப்பிடி காட்டு யானம் அரிசியை தினசரி மதிய உணவாக நாம் தொடர்ந்து சாப்பிட ஆரம்பிக்கும் போது இந்த காட்டு யானம் அரிசியே ஒரு மருந்தாக செயல்பட்டு செரிமான மண்டல ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கும் மலமிளக்கியாக செயல்பட்டு உடலில் இருக்கக்கூடிய கழிவு நீக்கத்திற்கு எந்த விதமான மருந்துகளுடைய உதவியும் இல்லாமல் நமக்கு உதவி செய்கிறதையும் பார்க்க முடியும். இன்றைக்கு இயற்கை மருத்துவமாகட்டும், நவீன முறை மருத்துவமாகட்டும், பாரம்பரிய மருத்துவமாகட்டும், உடல் சூடு தான் எல்லா நோய்க்கும் காரணம்னு சொல்றோம். மெட்டபாலிசம்னு சொல்லக்கூடிய உடல் சூடை மாற்றுவதற்கு நாம் என்ன முயற்சி எடுக்க வேண்டும்? உடல் சூடை மாற்றுவதற்கு நாம் எடுக்கக்கூடிய முயற்சி முறையான முயற்சியாக இருக்குமேயானால் நம் ஆரோக்கியம் படிப்படியாக மேம்படுவதை பார்க்க முடியும். அப்போ உடல் சூடை எவ்வாறு குறைக்கிறோம்? நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலாம், அதே போல நிறைய தண்ணீர் குடிக்கலாம்னு பொதுவான முறைகள் சொல்லப்பட்டாலும் கூட வயிற்றில் இருக்கக்கூடிய செரிமானத்தில் உருவாகின்ற அமிலங்கள் உடலை விட்டு கழிவாக வெளியேறுகின்ற நிகழ்வுகளும், உடலில் உருவாகின்ற திசுக்கள் முறையான வேலை செய்த பிறகு முறையாக அழிக்கப்பட்டு கழிவாக வெளியேற்றுகின்ற நிகழ்வுகளும் சீராக இருக்கின்ற வரை நமக்கு சிரமங்களற்ற ஆரோக்கியமான வாழ்க்கை இருக்கிறத பார்க்க முடியும். அந்த வகையில இந்த கழிவு நீக்கம் முறையாக நடைபெற்று உடல் சூடு குறைந்து பெண்களும் ஆணும் சரி, குழந்தையின்மையோடு அவதிப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் உடல் சூடு ஒரு மிகச்சிறந்த பெரிய நோயாக இருக்கிறத பார்க்க முடியும். அந்த நோயை குறைக்கணும் அப்படின்னு வரும்போது அதற்கு இந்த காட்டு யானம் அரிசி ஒரு மிகச்சிறந்த அருமருந்துன்னு சொல்லலாம். இந்த காட்டு யானம் அரிசியை முறையாக உணவாக நாம் பின்பற்ற ஆரம்பிக்கும் போது நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவதை பார்க்க முடியும். நிறைய குழந்தைகளை இன்றைக்கு பார்க்கிறோம். படிப்பில் கவனமின்மை, படிப்பில் ஞாபக சக்தியின்மை, எப்பொழுதுமே தொலைபேசி அல்லது அலைபேசியில அல்லது டிவி அல்லது கம்ப்யூட்டர்ல அதிகமான நேரத்தை ஒதுக்குறாங்க. படிப்பிற்கான கவனமும் இல்லை, படிப்பதற்கான முயற்சியும் இல்லைங்கிற கவலை நம்மில் நிறைய பேருக்கு இருக்கு. அப்ப இந்த கவனத்தை மாற்றுவதற்கு என்ன மருத்துவம் தேவை, மருத்துவ ஆலோசனை தேவை, கவுன்சிலிங்னு சொல்லக்கூடிய சிகிச்சைகள் தேவைன்னு நம்ம பார்க்குறோமே தவிர உணவை கொண்டு இதை எவ்வாறு சீரமைக்க முடியும்னு நம்ம பார்க்கறது இல்லை. அந்த வகையில காட்டு யானம் அரிசியை உணவாக குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது நேர்மறை எண்ணங்களும் அவங்க உடம்பில் இருக்கக்கூடிய வளர்சிதை மாற்றங்களும் சீராகும் போது படிப்பில் கவனமும் செய்யக்கூடிய காரியத்தில் கவனமும் திறமையும் கவனமின்மை நோயினால் ஏற்படுகின்ற தடுமாற்றங்களும் மாற்றமடைவதை நம்ம பார்க்க முடியும். கண்களுக்கு பலத்தை அடைவதற்கும் இளமையாக இருப்பதற்கும் சுறுசுறுப்பு மற்றும் சக்தி மிகுந்து ஒளி மிகுந்து நம்முடைய கண்கள் வேலை செய்வதற்கும் நோய் எதிர்ப்பு சக்தி ஏற்படுவதற்கும் காட்டு யானம் மிகச்சிறந்த மருந்து. இவை எல்லாத்துக்கும் மேல இன்றைக்கு இளம் பெண்கள் இருக்கக்கூடிய எல்லா வீடுகளிலும் இருக்கக்கூடிய சிரமம் என்ன? மாதவிலக்கு சீராக இல்லாமல் இருப்பது. மாதவிலக்கை சீரமைக்க மருந்துகளும் அதிகமான உதிரப்போக்கு ஏற்படும் போது அதை மாற்றுவதற்கான மருந்துகளும்னு நிறைய விஷயங்களோடு நாம் போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் மாதவிலக்கை சீராக்குவதற்கு முறையாக எடுத்துக்கொள்ள வேண்டிய உணவுகள் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த காட்டு யானம் அதற்கு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். இந்த காட்டு யானம் அரிசியை இளம் பெண்கள் இருக்கக்கூடிய வீடுகளில் மதிய உணவாகவோ இரவு உணவாகவோ அந்த குழந்தைகளுக்கு தினசரி உணவாக கொடுக்கக்கூடிய ஒரு மாறுதலை மட்டும் செய்து பாருங்களேன். குறைந்தது 7 மண்டலங்கள் செய்து பாருங்களேன். ஒவ்வொரு திசுக்களுடைய வளர்ச்சிக்கும் ஒரு மண்டலம் தேவை. செரிமான மண்டலம், இரத்த மண்டலம், தசை மண்டலம், கொழுப்பு மண்டலம், எலும்பு மண்டலம், எலும்பு மஜ்ஜை மண்டலம், இனப்பெருக்க மண்டலம்னு 7 மண்டலங்களுடைய ஆரோக்கியம் தேவை. இந்த ஆரோக்கியத்துடைய அடிப்படையில் இந்த குழந்தைகளுக்கு இந்த காட்டு யானம் அரிசியை உணவாக கொடுக்கக்கூடிய மாதவிலக்கை சீராக்குவதற்கு எந்த வகை முயற்சி நீங்க இருந்தாலும் அது கூட உணவாக கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு மாற்றத்தை செய்து பாருங்களேன். உடல்ல அவ்வளவு மாற்றங்கள் குழந்தைகளுக்கு ஏற்படுவதையும், அவங்களுடைய உடல் பொலிவு, அறிவு கூர்மை, சுறுசுறுப்பு, ஆரோக்கியமான மனநிலை, மாதவிலக்கில் இருக்கக்கூடிய ஆரோக்கியமற்ற தன்மை தீர்ந்து அந்த குழந்தைகள் ஆரோக்கியம் அடைவதை பார்க்க முடியும். அந்த அளவுக்கு உடலுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய இந்த காட்டு யானம் உணவை, அரிசியை உணவாக பயன்படுத்துகின்ற ஒரு வழக்கத்தை நாம் தொடர்ந்து செய்தோமேயானால் நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றும் ஒரு உணவு சார்ந்த ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய Wellness Guruji. நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள்: அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amritha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
ஆறறிவை மிஞ்சிய பேரறிவு, யாகமின்றி யோகம் தரும் யோகக்கலை. ஒழுங்கற்ற உணவிற்கு ஆரோக்கியமே விலை. அதற்கு உணவையே மருந்தாக்குவது ஒரு கலை. இயற்கை அன்னை நம் மீது கொண்ட நேசம் இனி நம் இல்லங்களில் வீசப்போகிறது மூலிகையின் வாசம். நமது ஆன்மாவை நாமே தரிசிப்பது பெரும் பேறு. அதற்கு ஆன்மீகம் என்பது பேறு. தேவை தியானம் பற்றிய ஞானம். ஒவ்வொன்றும் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது, இன்றும் கூட புதுமையானது. காலம் காலமாக மறைக்கப்பட்ட பொக்கிஷங்களை அள்ளி அள்ளி நமக்கென வழங்க வருகிறார் ஒரு விடிவெள்ளி, ஆச்சாரியா டாக்டர் ShreeVarma. வாழ்க்கையில் நாம் கரை சேர, நம் கனவுகள் அனைத்தும் ஈடேற, தீரா நோய்கள் என்னும் தீயை அணைக்க வருகிறார். நம் உடலையும் மனதையும் ஒருங்கிணைக்க. இவர் அறிவையும் ஞானத்தையும் தேடி தேடி சேர்க்கவில்லை தனக்காக, அத்தனையும் வாரி வழங்க வருகிறார் நமக்காக. இது ஆரோக்கிய வாழ்வின் அடிநாதம், ஆயுள் தரும் Ayurveda. doctor வர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.